இனிய உற்சாகமான மதிய வணக்கம் பாமுக உறவுகள் அனைவருக்கும் மற்றும் வாணிமுருக்கும். இது பொது அறிவு கேள்விச்சரங்கள் வாரம் அஞ்சூற்றி எழுபத்தி ஆறோடு இணைந்திருக்கிறோம். வழமை போலவே உற்சாகமாக நான் நிகழ்வோடு இணைந்திருக்கிறேன். நீங்கள் அனைவரும் இணைந்து சிறப்பிக்குமாறு அன்பாய் கேட்டபடி அஹ் வெல்லுவது யார் பகுதியிலே பொது அறிவு கேள்விச்சரங்கள் அஞ்சூற்றி எழுபத்தி ஆறு பதிவாயிருக்கிறது. உங்கள் பெயர்களை போட்டு இணைந்து கொள்ளவும். ஆஹ் எல்லோரையுமே அன்பாய் நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொள்வோம். ஆஹ் வந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான நேரம் இது. ஒரு முறை பார்த்துக் கொள்ளுங்கள். சாலையில் நிகழ்ந்த விபத்து ஒன்று, அது எந்த நாட்டில்? ஒரு முக்கியமான சாலை விபத்து. Italy, Germany, Swiss. Italy, Germany, Swiss. சரி, நேரம் நிறைவாக இருக்கிறது. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் இருவர். ஜெர்மனியில் என்பது சரியான பதில்.
எனக்கு வருது இல்லை,
என்ன மூன்று பேர் அணைஞ்சது
சாலை விபத்து நிகழ்ந்த
வருது இல்லை, எனக்கு
உம் பார்ப்போம். சரி, இரண்டாவது கேள்வி பார்ப்போம்.
எங்களுக்கு எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் வருகுது இல்லையே.
உங்களுக்கான
ஏன் ஒன்றும் ஒண்ணும் வருகுது இல்ல.
வருது இல்லையே. கேள்வி வருது, எங்களை போடுற அந்த பதிகிற இது வருது.
அந்த பதிகிற இது வருகுது இல்ல.
எங்களுக்கு வந்திருக்கு.
சில வேளை நீங்க மற்றதுல மாறி போட்டிருக்கிறீங்களா?
இல்ல,
நினைக்கிறேன். சரி, ஒரு முறை நீங்க மாறி இருபத்தி ஐந்தாம் தேதி என்று பதிவாக இருக்கிறது, அதை ஒரு முறை பார்க்க முடியுமா?
எனக்கு வருது, நீங்கள் மற்றதில் மாறி போட்டுக்கிறீங்க. அப்படின்னா
பேரை நீங்க மாறி போட்டிருக்கீங்க.
ஐயோ, இருபத்தஞ்சுல விட்டுருக்கீங்க.
இருபத்தி இருபத்தி ஆறுல நான் போட்டேன்.
இல்ல இல்ல இருபத்தி ஐந்து நான் முதல் ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன்.
இருபத்தி ஆ சரி சரி.
முதல் பதிவு எனக்கு சரி.
என்ன இது இப்ப வருது இல்ல?
ஒரு முறை ஒரு முறை அவர்கள் பேர் போட இருபத்தி ஐந்தாம் தேதி என்று பதிவு.
வாரம் பாருங்க, திரும்பி வாரம் பாருங்க.
சரி சரி,
இருபத்தி ஐந்து போடுங்க.
இந்த ரெண்டு பதிவுல ஒன்று இருபத்தி ஐந்தாம் தேதி என்று இருக்கிறது, முதலாவதா இருக்கிறது.
ஏண்டா ரெண்டுக்கு பதில் போட்டுட்டு you have already answered this question வந்திருக்கு.
இல்ல நீங்க அதை போட்டுட்டீங்க, நான் தான் நிப்பாட்டிட்டேன். அது
ஆ சரி.
உம் சரி, இருவர் போட நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் மற்றும் ஜியா நடேசன், நீங்க இணைந்த உடனே சொல்லுங்க எனக்கு. போட்டாச்சா பேர்? ஜியா நடேசன் அவர்களே பதிஞ்சிட்டீங்களா?
அவரை காணும் இல்லை.
அதான் சத்தத்தை காணல.
ஆ
நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் உங்களுக்கு ஓகே?
ரெண்டு பேரையும் காணல.
அவரும் சத்தம் இல்லை. அவர் நிற்கிறார், சத்தத்தை குறைச்சிட்டு இல்லையா? ப ஜெயானன் சரோட காணோம். சரி வாங்க, அவர் மேலே போகணும்.
இவ்வளவு நேரம் சத்தத்தை காணியில அவர்கள். நகுலாவதி இணைஞ்சிருக்கிறீங்க. சரி, நன்றி. வேறும் யாராவது இணையக்கூடியவர்கள் இணையுங்கள், உங்களுக்கான நேரமாயிருக்கிறது. இருவர் இணைவதா சொல்லி இணைந்த உடனே நீங்க சொல்லுங்க. ஆஹ் ஜெயமல ஜெயம் நீங்களும் இணைந்து கொள்ளலாம். பெயர்களை பதிவாக்குவார்கள். இருபத்தி ஐந்தாம் தேதி என்ற பகுதியில போடுங்கள், மறக்காம. இருபத்தி ஐந்து தேதி என்று பதிவாயிருக்கும், நினைக்கிற முதலாவது பதிவாயிருக்கும். மற்றவர்கள் இணைந்தவுடன் ஜெயநடேசன் சத்தத்தை காணல. அது my name அவர்கள் என்ன நடக்குது, உங்களுக்கு போய் பதிஞ்சு வேற விளங்கு.
நேவிஸ் அவர்களும் ஓடிட்டார். அவரையும்
ஆஹ் இப்ப பதிஞ்சிருக்கிறார். சரி, நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வந்துட்டீங்க. ஜெயா நடேசன் காலையில ஆளு
ஜெயமலர் அவர்கள் பேரை காணும். என்ன ஒரு ஆள் லெஃப்ட் ஹேண்டு காட்டுது.
ஜெயமல ஜெயம்
வாய் என்கிட்ட ஓடிட்டோம் இல்லை தானே?
ஜெயமலர் நீ நிக்கிறீங்க.
You have already
வேற நிக்கிறீங்க.
Jayamalar.
Jayamalar ரெண்டு வந்திருக்கு.
ம்
ஜெயமலருக்கு ஒரு கொம்பை காணவில்லை, கொம்பை காணவில்லை.
சில வளங்களை மறைஞ்சிருக்கும் தெரியும்.
ஆஹ் சரி, ஆறு பேர் காட்டுது. அப்ப நாங்க இணைஞ்சிருக்கிறதா?
ஓகே, மற்றவர்கள் இணையட்டும்.
ம்.
சரி, நாங்கள் பார்ப்போம். முதலாவது கேள்வி வருகிறது உங்களுக்கானது. சாலையில் நிகழ்ந்த விபத்து ஒன்று, அது இடம்பெற்ற நாடு எந்த நாடாக இருக்கும்?
எனக்கு ஒன்றும் வர இல்லையே.
எனக்கும் வருது இல்லை திரும்ப. ஆ ஆ ஆ திரும்ப நாங்கள் போய் வரணுமோ
ஓ,
ஆஹ்
திரும்ப?
எனக்கும் வர இல்லை.
எனக்கும் வர.
இப்ப ப- அவையில் நின்றதுல நின்றுட்டுது. ஆ, சரி வந்துடுது இப்ப.
ஆ சரி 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 சரி.
ஓ
சரி, நீங்க விடையில போட்டுக் கொள்ளுங்கள். நான் என்ன விடை சொல்ல இல்லை, டைம் முடிஞ்சது.
நான் முதல் போட்டுட்டேன்.
சரி சரி, பாப்போம். அது மூவர் சரியா தந்திருக்கிறீர்கள். ஜெர்மனி என்பது சரியான பதில். சாலை விபத்து. இரண்டாவது கேள்வி வருவதா பாருங்கள். இரண்டாவது கேள்வி உங்களுக்கானது. அந்த சாலை விபத்து, அதாவது ஜெர்மனியில் இடம்பெற்ற சாலை விபத்திலே இறந்தவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? குறிப்பாக பிரான்ஸ்,
பேந்து வர இல்லை, பேந்து வர இல்லை. இப்ப
பொறுங்கள், இன்னும் பதில் வர இல்லை. வெயிட்.
ஓ
பிரான்ஸ், பிரித்தானியா மற்றும் ஜெர்மனி.
லேட்டாக தான் வருது. அப்படியண்டா?
ஓ
ஆ இல்லை, வருது இல்லை.
எனக்கு வந்திருக்கு.
இதில் இருந்தும்
நான் ஆல்ரெடி ஆன்சர் பண்ணிட்டேன் தானே.
இதுல நீங்க முதல் போட்டதாலே உங்களுக்கு வேற இல்லையா?
இல்லை இல்லை
இல்ல இப்ப அது இறந்தவர்கள் கேட்டிருக்கு, இறந்தவர்கள் அந்த நாட்டவர்கள் கேட்டிருக்கு, அவ்வளவுதான். ஆஹ் அது வந்துட்டு மூன்றாவதை பார்ப்போம். ஏன்னா இந்த ரெண்டுக்கும் மறுமொழி போட்டுட்டேன்.
இல்லை, எனக்கு ரெண்டு வர இல்லை.
ஆ
இப்போ
அஞ்சு பேர் இணைஞ்சதா காட்டிக்கா. பிரித்தானியா என்பது சரியான பதில். இருவர் சரியான பதிலை தந்து.
இல்லை, எனக்கு நான் போடவே இல்லை, தெரியல.
ஆ ஆ
சரி, மூன்றாவது கேள்வியோட பாப்போம். இதை பாருங்கள். இல்லைன்னா வாணிமன் நான் நிறுத்த அந்த கொஞ்சம் ஸ்டாப் பண்றேன், நீங்க பேரை போட்டு.
ஓகே,
ஓமோ
இதுல எத்தனை பேர் இறந்திருந்தார்கள்?
எத்தனை பேர்?
இந்த பிரித்தானிய நாட்டை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் இந்த சாலை விபத்தில் இறந்திருந்தார்? வருதா உங்களுக்கு? நான்கு, ஐந்து அல்லது மூன்று.
எனக்கு எனக்கு வருகிறது.
எனக்கு வருகுது.
நான்கு, ஐந்து அல்லது மூன்று பேர் என்று விடை தெரிவுகள். சரியா வந்ததா உங்களுக்கு வாணிமன்?
ஓ வருது, பார்ப்போம், பதிலை பார்த்துட்டு சொல்கிறேன்.
சரி,
ஆ சரியா.
ஆ ஓகே ஓகே
ஆமா, அதுல இறந்தவர்கள் நான்கு, ஆஹ் இருவர் என்று நான்கு பேர் தந்திருக்காங்க.
ஓகே.
நான்கு பேர் என்று இருவர் தந்திருக்கீங்க. நான்கு பேர் இறந்திருக்கிறார்கள் என்று இருவர் சரியான பதிலாக இருக்கிறது. வாழ்த்துக்களை கூறியபடி உங்களுக்கான அடுத்த கேள்வி வருகிறது. நான்காவது கேள்வி, கைதிகள் பரிமாற்றம் இது எந்த நாட்டில் இடம்பெற்ற கைதிகள் பரிமாற்றம்? எந்த நாட்டிலே? உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில், அல்லது ரஷ்யா உக்ரைன், அல்லது ரஷ்யா பிரித்தானியா, எந்த இரு நாடுகளுக்கு இடையில் கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்றிருக்கிறது? சரியான பதிலை தந்திருப்பவர்கள் ஐவர் தந்திருக்கிறீர்கள். ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாட்டுக்கு இடையில் தான் அந்த கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்றது. உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி, ஏமன் தலைநகரை தாக்கிய நாடு. ஏமன் அந்த நாட்டினுடைய தலைநகரை தாக்கியது இஸ்ரேல், ரஷ்யா அல்லது துருக்கி? எந்த நாடு இதனுடைய தலைநகரத்தை தாக்கி இருக்கிறது? இஸ்ரேல், ரஷ்யா மற்றது துருக்கி. சரி, நேரம் நிறைவாக இருக்கிறது. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் ஆ ஐவர் தந்திருக்கிறீர்கள். இஸ்ரேல் தான் ஏமனின் தலைநகரத்தை தாக்கியது. வாழ்த்துக்களை கூறியபடி ஆறாவது கேள்வி உங்களுக்கானது. எந்த நாட்டுடன் இந்திய மூ நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கி இருக்கிறது? அதாவது எந்த நாட்டுடன் சேர்ந்து இந்தியா நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை உருவாக்கி இருக்கிறது? அது ஒரு திட்டம், அதை உருவாக்கி இருக்கிறது. சீனாவோடு, அமெரிக்காவோடு அல்லது ஜெர்மன் நாட்டோடு சேர்ந்து.
இந்தியாவோடு சேர்ந்து எந்த நாடு? சரியான பதிலை தந்திருப்பவர்கள் ஒரே ஒருவர் ஜேர்மன் நாட்டோடு சேர்ந்துதான் இந்தியா நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கி இருக்கிறது. ஏழாவது கேள்வி, விண்வெளி ஆய்வு நிறுவனம் அதனுடைய பெயர் வந்து இஸ்ரோ என்பது, இது எந்த நாட்டுக்கு சொந்தமானது? விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ எந்த நாட்டுக்கு சொந்தமானது? America, Pakistan, India. America, Pakistan அல்லது இந்தியா. சரியான பதில் வந்து இருவர் தந்திருக்கிறீர்கள். இந்தியாவினுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ என்பது. எட்டாவது கேள்வி, இதன் திட்டத்தின் பேர், இந்த இஸ்ரோ அது ஒரு திட்டம் வச்சிருக்கிறது, அந்த திட்டத்தின் பெயர் எதுவாக இருக்கிறது? அதனுடைய திட்டம் அமர்ஜான் அல்லது ககன்யான் அல்லது உமர்ஜான். மூன்று பேர்கள் உங்களுக்கு, அமர்ஜான், ககன்யான் அல்லது உமர்ஜான். இந்த விண்வெளி திட்டத்தின் அல்லது இந்த இஸ்ரோவினுடைய ஒரு புதிய திட்டம். சரியான பதிலை தந்திருப்பவர்கள் நால்வர். இரண்டாவது, அதாவது ககன்யான் என்பது சரியான பதில். வாழ்த்துக்களை கூறியபடி ஒன்பதாவது கேள்வி, இந்த திட்டத்தின்படி எந்த ஆண்டு மனிதரை விண்வெளிக்கு அனுப்புவதாக இவர்கள் திட்டம் போட்டிருக்கிறார்? இந்த திட்டத்தின்படி எந்த ஆண்டு மனிதரை விண்வெளிக்கு இவர்கள் சாதனமாக கொண்டு போகலாம்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பது. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் நால்வர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலே மனிதர்களை விண்வெளிக்கு இவர்கள் அனுப்புவதாக ஒரு திட்டம். பத்தாவது கேள்வி, ஆபரேஷன் சிந்தூர், இது ஒரு ஆபரேஷன், அவர்களுடைய ஒரு திட்டம் சிந்தூர். என் இந்தியாவுக்கும் எந்த நாட்டுக்கும் இடையிலே இந்த ஆபரேஷன் இருக்கு? இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில், அல்லது இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில். ஏற்கனவே அது நடைபெற்ற ஒரு ஆபரேஷன் தான். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அந்த முருகன் நிலை அதுக்கு அப்பொழுது ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்பது. நால்வர் சரியா தந்திருக்கிறீர்கள். இப்போது பத்து கேள்வி நிறைவாக இருக்கிறது. லீட போட்டியில நீங்கள் அவதானிக்கலாம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு புள்ளிகளோடு செல்வி நித்யானந்தன் அவர்கள் முதலிடத்திலும், அஞ்சூற்றி அறுபத்தி எட்டிலே இரண்டாவது இடத்தில் பத்மினி கமலானந்தன், நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளிகளோடு ஜெயா நடேசன் அவர்கள் மூன்றாவது இடத்தில், நானூற்றி ஐம்பத்தி ஒரு புள்ளிகளோடு ஜெயமன் நான்காவது இடத்தில் நிற்கிறீர்கள். புள்ளிகள் அடிப்படையிலே நாங்கள் இரண்டாவது கட்டத்தில் நுழைந்து கொள்ளலாம். பதினோராவது கேள்வி உங்களுக்கானது. பல நிறங்களில் கடவுச்சீட்டை வழங்கும் நாடு. ஆஹ் ஒரு நிறத்துலதான் எங்களை நாட்டில வழங்குகிறார்கள். சில சில நாடு ரெண்டு மூன்று. ஆஹ் பல நிறங்களில் கடவுச்சீட்டை வழங்கும் நாடு ஜப்பான், சவுதி, இந்தியா. பாஸ்போர்ட்டை வந்து பல நிறங்களிலே கொடுக்கிறார்கள். அது எந்த நாடு என்று கேட்டிருந்தேன். இந்தியா என்பது சரியான பதில். மூவர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். பன்னிரெண்டாவது கேள்வி, எத்தனை நிறங்களிலே இவர்களின் கடவுச்சீட்டுகள் இருக்கிறது? எத்தனை ஒவ்வொரு நிறங்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு குறிப்பிட்டவர்களுக்கு கொடுக்கப்படும். மூன்று நிறங்கள், நான்கு அல்லது ஐந்து நிறங்கள். எத்தனை நிறங்களிலே இந்த கடவுச்சீட்டுகள் வழங்கும்? மூன்று, நான்கு, ஐந்து. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் மொத்தம் எத்தனை பேர் என்று பார்த்துக் கொள்ளலாம். ஆ நான்கு நிறங்கள் என்பது சரியான பதில். இருவர் சரியான பதிலை தந்திருக்கிறீர்கள். பதிமூன்றாவது கேள்வி, புதிய போர் விமான திட்டம் தோல்வியிலே முடிந்திருப்பது இது எந்த நாட்டு? புதிய போர் விமான திட்டம் பிரான்ஸ், ரஷ்யா, பிரித்தானியா. பிரான்ஸ், ரஷ்யா, பிரித்தானியா. ஒரு புதிய போர் விமான திட்டம். சரியான பதிலை தந்திருப்பவர்கள் இருவர் தந்திருக்கிறீர்கள். பிரித்தானியா என்பது சரியான பதில். உங்களுக்கான பதினான்காவது கேள்வி. எத்தனை பவுண்ட்ஸ் அந்த நாட்டினுடைய பணம் அதுக்காக திட்டத்திலே ஒதுக்கப்பட்டிருந்தது? எத்தனை பவுண்ட்ஸ் திட்டம் அது? பில்லியன்களிலே வரும் விடை. பத்து பத்து பில்லியன், பன்னிரண்டு பில்லியன் அல்லது பதினான்கு பில்லியன். மில்லியன் அல்ல பில்லியன்களிலே அந்த திட்டம் போர் விமான திட்டம். ஆனாலும் தோல்வி என்று பன்னிரெண்டு பில்லியன் பவுண்ட்ஸ்கள் அந்த திட்டத்துக்காக அவர்கள் செலவழித்திருக்கிறார்கள். பதினைந்தாவது கேள்வி உங்களுக்கானது. பல நாடுகளில் ஆயுத தொழிற்சாலை அமைத்துள்ளதாக கருத்து வெளியிட்டது. பல நாடுகளிலே தாங்கள் ஆயுத தொழிற்சாலையை அமைத்திருப்பதாக கருத்தை ஈரான், ஈராக், கட்டார் வெளியிட்டிருக்கிறது. அது உண்மையா பொய்யா தெரியா, ஆனால் அவர்கள் பல நாடுகளிலே தங்களுக்கான ஆயுத தொழிற்சாலை ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். சரியான பதிலை சொல்லியிருப்பவர்கள் மூவர். ஈரான் என்பது சரியான பதில். பதினாறாவது கேள்வி. பிளமிங்கோ எஃப் பி ஐந்து, இது ஒரு அதனுடைய பெயர் வந்து பிளமிங்கோ எஃப் பி ஐந்து, இது ஒரு ஏவுகணை அல்லது ஒரு விமானம் அல்லது கடல் கப்பலின் பெயர். பிளமிங்கோ ஒரு பறவை இருக்கிறதா எல்லாருக்கும் தெரியும், ஒரு நீண்ட உயரமான காலோடு. இது என்ன விடயமாக இருக்கிறது? பிளமிங்கோ எஃப் பி அஞ்சு என்பது ஏவுகணையினுடைய பெயர். ஐவர் சரியான பதில், நால்வர் சரியான சரியான பதில். ஏவுகணையினுடைய பெயர். இது எத்தனை கிலோமீட்டர் வரை ஊடுருவி தாக்கக்கூடிய வல்லமை கொண்டது? இது இந்த பிளமிங்கோ எத்தனை கிலோமீட்டர் வரை போய் தாக்கக்கூடியது? ஆயிரம் கிலோமீட்டர்கள், ரெண்டாயிரம் கிலோமீட்டர்கள், மூவாயிரம் கிலோமீட்டர்
முடிஞ்சிட்டு.
பாய்ந்து சென்று தாக்கும். சரியான பதிலை தந்திருப்பவர்கள் மூவாயிரம் கிலோமீட்டர் வரை ஊடுருவி பாயும். இது நான்கு பேர் சரியா தந்திருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள். பதினெட்டாவது கேள்வி. இதனை எந்த நாடு அறிமுகம் செய்தது? இந்த பிளமிங்கோ எஃப் என்பதை அறிமுகம் செய்த நாடு அமெரிக்கா, ரஷ்யா அல்லது உக்ரைன்? அமளியான சண்டைகள் அதுக்காக அவர்களாக உருவாக்கி இருக்கிறார்கள் அல்லது அறிமுகம் செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நாடு என்பது நீங்கள் சரியான பதிலை தர வேண்டும். எத்தனை பேர் தந்திருக்கிறீர்கள்? உக்ரைன் என்பது சரியான பதில். ஒரே ஒருவர் சரியான பதிலை தந்திருக்கிறார். அதை உருவாக்கியது அல்லது அறிமுகப்படுத்தியது உக்ரைன். பத்தொன்பதாவது கேள்வி. பல்கேரியா என்ற நாடு அமைந்திருப்பது, குறிப்பாக இந்த பகுதியில் பல்கேரியா அமைந்திருப்பது ஆசியா, ஆப்பிரிக்கா அல்லது ஐரோப்பா கண்டத்தில்? ஆசியா, ஆப்பிரிக்கா அல்லது ஐரோப்பா?
பல்கேரிய நாடு. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் உம் ஐரோப்பா கண்டம் என்று நால்வர் சரியா தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறியபடி இருபதாவது கேள்வி உங்களுக்கானது. நிரந்தர குடியுரிமை வழங்கும் திட்டம் அது எந்த நாட்டில்? நிரந்தரமான குடியுரிமை வழங்கும் திட்டம் எரித்திரியாவில், பல்கேரியாவில், சோபியா. எரித்திரியா, பல்கேரியா, சோபியா. நிரந்தரமான குடியுரிமை வழங்குற ஒரு புதிய திட்டம் இங்கே இப்போது அறிமுகம். சரியான பதிலை தந்திருப்பவர்கள் ஐவர். அது பல்கேரிய நாடு என்பது சரியான பதில். இப்பொழுது இரண்டு கட்டங்கள் நாங்கள் தாண்டி இருக்கிறோம். ஆஹ் ஆயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளிகளோடு செல்வி நித்யானந்தன் அவர்கள் முதலிடத்தை தக்க வைத்திருக்கிறார். ஜியா நடேசன் அவர்கள் சற்று முன்னேறி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து இரண்டாவது இடத்தில், பத்மினி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளிகளோடு மூன்றாவது இடத்தில், ஜெயமலஜியம் அவர்கள் எழுநூற்றி இருபத்தி நான்கு புள்ளிகள். சரி, நான்காவது இடத்தில் நிற்கிறீங்க. மாற்றங்கள் எதிர்பார்த்தபடி. இருபத்தி ஓராவது கேள்வி உங்களுக்காக. கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் எந்த நாடு? இப்பொழுது நீங்கள் எங்கள் நாட்டுக்கு போகக்கூடாது, அவங்க செம்மணி இருக்கு. இங்கே கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் இப்பொழுது நோர்வேயில், ஹொலண்ட் நாட்டில் அல்லது பிரித்தானியா. நோர்வே, ஹொலண்ட் அல்லது பிரித்தானியா, மூன்று விடைகளிலே கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் பிரித்தானியா என்பது சரியான பதில். ஐவர் சரியான பதிலை தந்திருக்கு. வாழ்த்துக்களை கூறியபடி இருபத்தி இரண்டாவது கேள்வி. அமெரிக்கா அமெரிக்காவுக்கான போக்குவரத்து சேவையை தற்போது நிறுத்தி இருக்கிறது. அமெரிக்காவுக்கான போக்குவரத்து சேவையை இலங்கை, இந்தியா அல்லது மலேசியா நிறுத்தி. அமெரிக்காவிற்கான போக்குவரத்து சேவையை நிறுத்தி இருக்கும் நாடு. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் ஆஹ் நால்வர். இந்தியா என்பது சரியான பதில். இந்தியா என்பதுதான் சரியான பதில். இருபத்தி மூன்றாவது கேள்வி. மனிதர்களுக்கு பதிலாக விண்வெளிக்கு எலிகளை அனுப்பிய நாடு எந்த நாடு? மனிதர்களுக்கு பதிலாக விண்வெளிக்கு இப்பொழுது எலிகளை அனுப்பியிருக்கிறது. அமெரிக்கா, வடகொரியா, ரஷ்யா. அமெரிக்கா, வடகொரியா, ரஷ்யா. எலிகளை விண்வெளிக்கு அனுப்பியிருப்பது எந்த நாடு? சரியான பதிலை தந்திருப்பவர்கள் உம் இருவர். ரஷ்யா என்பது சரியான பதில். ரஷ்யா தான் எலிகளை அனுப்பியிருக்கிறது. இருபத்தி நான்காவது கேள்வி. எத்தனை எலிகள் இப்படி விண்வெளிக்கு அனுப்பப்பட்டிருக்கு? எத்தனை எலிகள் விண்வெளிக்கு சென்றிருக்கிறது? நாற்பத்தி ஒன்பது அல்லது அறுபத்தி ஏழு அல்லது எழுபத்தைந்து எலிகள். அது நான் நினைக்கிறேன் ஆராய்ச்சிக்காக முதல்ல எப்பவும் எலிகளைத்தான் பலியாக்குவார்கள். எலியை பலியாக்குவது சரியான பதிலை இருபத்தி ஐந்து இருக்கிறீர்கள். எழுபத்தி ஐந்து எலிகள் அனுப்பப்பட்டிருக்கிறதா இது ரஷ்ய நாட்டால். இருபத்தி ஐந்தாவது கேள்வி. ஐரோப்பாவின் பல நாடுகளை சூறையாடுவது தற்போது என்ன விடயம்? ஐரோப்பாவின் பல நாடுகளை சூறையாடுவது வெள்ளப்பெருக்கு, காட்டுத்தீ அல்லது சுரங்க விபத்து. சுரங்கங்கள் இடையே நடைபெறுகின்ற விபத்து. ஆகவே ஐரோப்பாவிலே இப்பொழுது பெரும் சவாலாக இருப்பது. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் எத்தனை பேர் என்று பார்க்கலாம். உம் காட்டுத்தீ என்பது சரியான பதில். கூடுதலாக கோடை காலங்களில் வெக்க காலத்திலே காட்டுத்தீ தான். நால்வர் சரியாக தந்திருக்கிறீர்கள். இருபத்தி ஆறாவது கேள்வி.
பல்லாயிரம் மொபைல்கள் திருட்டு, மொபைல் போன்களை மன்னிப்போடு போன்களுக்கு அது இன்னும் இள்ளுமாறிட்டு. பல்லாயிரம் மொபைல் போன்கள் எப்பொழுதுமே இங்கே திருட்டு நடைபெற்றுக் கொண்டு பிரித்தானியாவில், அமெரிக்காவில், கனடாவில் தொலைபேசி மொபைல் திருட்டு போய் கொண்டிருக்கிறது. அது பல்லாயிரக்கணக்காக போகிறது. சரியான பதில் ஐவர் தந்திருக்கிறீர்கள். பிரித்தானியா என்பது சரியான பதில். இருபத்தி ஏழாவது கேள்வி, சராசரியாக மணிக்கு எத்தனை திருட்டு நடைபெறுகிறது? ஒரு மணித்தியாலத்திலே சராசரியாக இந்த மொபைல் போன்கள் திருட்டு பத்து, பன்னிரண்டு, பதிமூன்று சராசரியாக இப்படி போய்கொண்டிருக்கிறதா? வாங்க தேவையில்லை, இப்ப திருடி கொண்டே போகலாம். சரியான பதிலை தந்திருப்பவர்கள் பதிமூன்று. மணிக்கு சராசரியாக பதிமூன்று திருட்டு நடைபெறுகிறது. நால்வர் சரியாக தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். இருபத்தி எட்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே கிட்டத்தட்ட எத்தனை திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது? இங்கே பிரித்தானியாவிலே தான் இதே தொலைபேசி மொபைல் போன் சென்ற ஆண்டிலே திருட்டு எவ்வளவு? உங்களுக்கான விடைகள் இருக்கிறது. ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி சொச்சம், ஒரு லட்சத்தி பதினாறு, ஒரு லட்சத்தி இருபதனாயிரம். சென்ற ஆண்டிலே இவ்வளவு போயிருக்கின்றா அது நம்ப முடியாம இருக்கு. சரியான பதிலை ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு திருட்டு இடம்பெற்றதாக இந்த நாளைக்கம் கணக்குகள் எடுத்திருக்கிறார்கள். போய் சொல்லியிருக்கணும் தானே போலீஸ்லயே. இங்கே மூவர் சரியா தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்களை கூறி இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, அறிமுகம் செய்த மோசமான ஆயுதம். இது எந்த நாடு அறிமுகம் செய்தது? ஒரு மோசமான ஆயுதத்தை உக்ரைன், பிரான்ஸ் அல்லது ரஷ்யா அறிமுகம் செய்தது. மோசமான ஆயுதத்தை அறிமுகம் செய்திருக்கும் நாடு. ஆஹ் சரியான பதிலை தந்திருப்பவர்கள் மூவர். உக்ரைன் என்பது சரியான பதில். மூவர் தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கான முப்பதாவது கேள்வி, உலகில் உயரமான விநாயகர் சிலை இது எந்த நாட்டில் இருக்கிறதா? உலகத்திலேயே உயரமான விநாயகர் சிலை தாய்வானிலே, பாகிஸ்தானிலே அல்லது சீன நாட்டில்? தாய்வான், பாகிஸ்தான் அல்லது சீன நாட்டிலே ஒரு ஒரு ஆலயத்தில் குறிப்பாக இந்த உயரமான விநாயகர் சிலை. சரியான பதிலை தந்திருப்பவர்கள் ஆறு பேர். தான் கூட சாமியை சார்ந்த சிலைகள் எல்லாம் இங்கே இருக்கு. முப்பத்தி ஓராவது கேள்வி உங்களுக்கானது, சர்வதேச பருந்து விற்பனை ஏலம் எங்கே இடம்பெற்றது? சர்வதேச பருந்து விற்பனை ஏலம் கட்டார் நாட்டில், சவுதி அரேபியாவில் அல்லது புரூனை? பருந்துகளுக்கான ஒரு ஏலம் போட்டார்கள். எல்லாம் வளர்க்கிற பருந்துகளைத்தான் விற்றார்கள். சரியான பதிலை தந்திருப்பவர்கள் மொத்தம் உம் சவுதி அரேபியா என்பது சரியான பதில். இருவர் சரியாக தந்திருக்கு. சவுதி அரேபியாவிலே தான் இந்த ஏலம் இடம்பெற்றது. இப்பொழுது நாங்கள் மூன்றாவது கட்டம் நிறைவாகி இருக்கிறது. செல்வி நித்யானந்தன் அவர்கள் இரண்டாயிரத்தி நூற்றி ஆறு புள்ளிகளோடு முதலிடத்திலும், ஜியா நடேசன் அவர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி எட்டு புள்ளிகளோடு இரண்டாவது இடத்தில், பத்மினியும் இடத்தை தக்க வச்சிருக்கிறார் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு, ஜெயமலர் ஜெயம் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு புள்ளி. சரி, தொடர்ந்து நாங்கள் நிறைவான